பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், சாதியை பற்றி பேசுவதை விட மௌனமாக அதை கடந்து செல்வதே நல்லது என்று மிகப்பெரிய இயக்கங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிற போது அதை பற்றி பேசாமல் கடப்பதுதான் மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்க பயன்படும் என்றும், அல்லது சாதி ரொம்ப ஒரு கூர் உணர்ச்சி கொண்டது, காவல்துறையோட வார்த்தை கூர் உணர்ச்சி கொண்டது அப்படின்னு சொல்லி, இப்போ நான் எங்களுடைய மாவட்டத்திலலாம் விருதுநகர் சிவகங்கை மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு அனுமதியை கேட்டால் காவல்துறை பதிலளிப்பாங்க. கூர் உணர்ச்சி, சாதிய கூர் உணர்ச்சி கொண்ட மாவட்டம், அதனால இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி இல்லை என்று சொல்வாங்க. உள்ளபடியே நம்முடைய சிதம்பரம் காவலர்களை நான் பாராட்ட விரும்புகிறேன். இது போன்ற ஒரு கடுமையான தலைப்பில் கூட பொது நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய அந்த காவலர்களுடைய அந்த தன்மை என்பது மிகுந்த பாராட்டுக்குரியது. நான் இவ்வாறு சொல்வதற்கு காரணம், எல்லோருமே இந்த சாதியை பார்த்து பயந்து ஒதுங்குகிற ஒரு காலத்தில் அதை பற்றி பேசினாலே அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், தொட்டா தீ பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரு பொருளாக இன்றைக்கு எல்லோரையும் மிரட்டுகிற ஒன்றாக சாதி இருக்கிறது. ஆனால் மிக தைரியமாக பேருந்து நிலையத்துக்கு அது அருகிலே பொது வீதியில சாதியினுடைய சமகால சவால்களை பற்றி பேசுவதற்கு எங்களை விட்டால் யாருக்கு உரிமை இருக்கிறது என்கிற முறையிலே நம்முடைய தோழர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நாங்கள் மிகுந்த நெஞ்சுரத்தோடு மிகுந்த அதற்கான முழுமையான தகுதி பெற்றவர்கள் என்கிற முறையில இந்த கூட்டத்தை நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறோம். தோழர்களே, உள்ளபடியே எல்லோரும் நினைப்பதைப் போல மௌனமாக சாதியை கடந்து விடலாமா? இது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம்தான். சில நேரங்களில் பத்திரிகையாளர் சந்திப்புகளில் வேறு பல இடங்களில் ஆட்சியாளர்களிடம் அல்லது எதிர்கட்சியை சார்ந்தவர்களிடம் பத்திரிகையாளர்கள் சாதியை குறித்து கேள்வி கேட்டால் அநேகமாக பதிலே சொல்லாமல் சிரித்தபடியே கடந்து விடுவதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் மௌனமாக கடப்பதின் மூலமாக, அவர்கள் சாதியை பற்றி எந்த கருத்தையும் சொல்லாமல் இருப்பதன் மூலமாக சாதியை கடந்து விடுவதாக ஒரு செய்தியை அவர்கள் சொல்ல நினைக்கிறார்கள். ஆனால் நாமெல்லாம் நினைப்பதைப் போல அல்லது அவர்களெல்லாம் நினைப்பதைப் போல மௌனமாக கடந்து விடக்கூடிய அளவிற்கு சாதி மௌனமா இல்லை, அதுதான் பிரச்சனை. அது ரொம்ப கோரத்தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. மௌனமாக யாருக்கும் தீங்கு விளைவிக்காத, யாருக்கும் தொந்தரவு செய்யாத, தான் உண்டு தன் வீடு உண்டு என்று சாதி இருக்கிறது என்று இருந்தால் நாமும் கூட அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை.
Bro, sound sound.
ஆனால் சாதி என்பது இன்றைக்கு வீடுகளை கடந்து, பொது வீதிகளை கடந்து நாடாளுமன்றம் வரைக்கும் எதிரொலிக்கிறது. நாட்டினுடைய ஜனாதிபதியாகவே இருந்தாலும் கூட புதிய நாடாளுமன்றத்தினுடைய திறப்பு விழாவிற்கு நாடாளுமன்றத்தினுடைய நம்முடைய இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்கள், குடியரசுத் தலைவர் அவர்கள் ஒரு பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர் என்கிற காரணத்தினால நாடாளுமன்றத்தினுடைய திறப்பு விழாவில் அழைப்பதில் அவருடைய பெயர் இல்லை. எனவே ஏதோ நம்ம ஊர்ல சிதம்பரத்து பக்கத்துல, கடலூர் பக்கத்துல, அல்லது மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி பக்கத்துல, ஆண்டிப்பட்டி பக்கத்துல இருக்கிற குக்கிராமத்தில் மட்டும் சாதி இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவரே தப்ப முடியவில்லை என்பதற்கு உதாரணமாக சாதி இருக்கிறது. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் அவர் ஆலயத்திற்கு சென்றார் என்பதற்காக ஆலயத்தினுடைய படிக்கட்டுகளை கழுவி விட்டார்கள், நாம் பார்த்தோம். ஆலயத்துக்குள்ளே அனுமதி வழங்குவதற்கு அங்கே தடை விதித்தார் என்பதெல்லாம் பார்க்கிறோம். எனவே சாதாரண குப்பனுக்கு சுப்பனுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய முதல் குடிமகனுக்கே சாதியின் பேரால் பாகுபாடு இருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே சாதிக்கு எதிரான ஒரு உக்கிரமான போராட்டத்தை தைரியமாக வாக்குகளை பற்றி கவலைப்படாமல், நாங்கள் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்கிற பேரில் வந்தாலும் கூட யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே எதையும் நாங்கள் மறைக்க விரும்பவில்லை. வாக்குகளை பற்றி, வாக்கு சீட்டுகளை பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கு சாதி கொடுமைக்கு எதிராக, சாதியத்துக்கு எதிராக ஒரு மிக மூர்க்கமான அறிவுபூர்வமான யுத்தத்தை நாங்கள் துவங்கி நாடு முழுவதும் நடத்தி வருகிறோம். காரணம், அது மௌனமாக இல்லை, மிகப்பெரிய தீங்கை இந்த நாட்டில் விளைவித்துக் கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிடுவார்கள், இந்தியாவினுடைய எதிர்காலத்திற்கு, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு, ஒரு நவீன இந்தியாவாக இந்தியா மாறுவதற்கு இரண்டு மிக முக்கியமான தடைகள் இருக்கிறது என்று அம்பேத்கர் குறிப்பிடுவார்கள். ஏறக்குறைய கம்யூனிஸ்டுகளும் அது போன்ற கருத்தை தான் வெளிப்படுத்துகிறார்கள். அம்பேத்கருடைய வார்த்தையில் சொல்வது என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நவீன இந்தியா என்கிற இந்த தேசம் உருவாவதற்கு தடையாக சாதியம் என்கிற பிராமணியம் இருக்கிறது, முதலாளித்துவம் இருக்கிறது என்று அம்பேத்கர் குறிப்பிடுகிறார். எனவே முதலாளித்துவமும் பிராமணியமும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இருக்கிற இரட்டை எதிரிகள் என்று அம்பேத்கர் குறிப்பிடுகிறார். தோழர்களே, சமீபத்தில் மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர், முன்னாள் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் மக்களின் குரலிலே, மக்களின் பாஷையிலே குறிப்பிடுவார். இந்த நாட்டில ஒரு நவீன இந்தியாவை படைப்பதற்கு கம்யூனிஸ்ட் பேரியக்கம், குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்த வேண்டும் என்பதற்கு எளிமையான முறையிலே குறிப்பிடுவார்.
இந்த நாட்டிலே கம்யூனிஸ்ட் இயக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு கால்களிலே நடக்க வேண்டும். ஒரு கால் என்பது சாதி கொடுமைக்கு எதிரான ஒரு கால், இன்னொரு கால் என்பது இந்த நாட்டினுடைய வர்க்க கொடுமைக்கு எதிராக, முதலாளித்துவ சுரண்டலுக்கு எதிராக. நீங்கள் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் அம்பேத்கர் சொன்ன அதே வார்த்தை இன்றைக்கு ஏறக்குறைய கம்யூனிஸ்ட் கட்சி துவங்கப்பட்ட காலத்திலிருந்து நாம் சொல்கிறோம். அதை மிக எளிமையாக கவித்துவமாக தோழர் யெச்சூரி குறிப்பிடுகிறார். எங்களுடைய பயணம் என்பது இரண்டு கால்களில் நடக்கக்கூடிய பயணம். ஒரு கால் என்பது முதலாளிகளுக்கு எதிரானது, இன்னொரு கால் என்பது சாதியத்துக்கு எதிரானது என்று அருமை தோழர் யெச்சூரி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்றைக்கு அதை அடியொற்றித்தான், அதை பின்பற்றித்தான் இந்தியா முழுவதும் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போன்ற இயக்கங்கள் இந்த நாட்டில் இன்றைக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடிய சாதிக்கு எதிராக. தோழர், இப்படியெல்லாம் நாம் பேசுகிற போது பலர் சொல்வார்கள், இப்போது எங்கே பகிரங்கமாக சாதி இருக்கிறது, எல்லோரும் ஹோட்டலில் ஒன்றா தான் உட்கார்ந்து சாப்பிட்றோம். இந்த உதாரணத்தை எல்லாரும் சொல்லுவாங்க. எல்லாரும் பஸ்ஸில் ஒன்றா தான் போகிறோம், ரயிலில் ஒன்றா தான் போகிறோம், எங்கே சாதி இருக்கிறது என்று சொல்வார்கள். நண்பர்களே, சாதி என்பது நாடாளுமன்றம் வரை எப்படி இருக்கிறது என்பதை நாம் பேசுகிறோம். தமிழ்நாட்டில் எப்படியாக இருந்தாலும் ஒரு மாதத்திற்கு 2-3 மிக முக்கியமான சாதி ஆணவ படுகொலைகள் நடந்து அந்த கொடூரமான காணொலிகளை, வீடியோக்களை எல்லாம் நாம் வந்து பார்க்கிறோம். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சமீபத்தில் பள்ளிக்கூடங்களில் போய் ஒரு ஆய்வு நடத்தணும். சிதம்பரம் நகரத்தினுடைய பெரியோர்களுக்கு, நண்பர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது, பள்ளிக்கூடங்களில் நாங்கள் மேற்கொண்ட ஆய்வு இது ஏதோ ஒயின் ஷாப்பில் எடுத்த ஆய்வு அல்ல, கல்வி நிலையங்களில் எடுக்கப்பட்ட ஆய்வு. இங்க நிறைய கல்வியாளர்கள் அமர்ந்திருக்கிறீங்க. சகஜானந்தர் போன்ற கல்வியாளர்கள் வாழ்ந்த ஒரு பகுதி இது. தமிழ்நாடு முழுவதும் கல்வி நிலையங்களிலே, பள்ளிக்கூடங்களிலே ஆய்வு, 461 பள்ளிக்கூடங்களில் ஆய்வு மேற்கொண்டோம். நான் இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்வேன், பள்ளிக்கூடங்களில் சாதிகளை பற்றி 461 பள்ளிக்கூடங்களில் ஆய்வு மேற்கொண்ட ஒரே அமைப்பு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்பது இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்வேன். அரசாங்கம் நினைத்தால் லட்சம் பள்ளிகளில் ஒரே நேரத்தில் ஆய்வு நடத்த முடியும். ஆனால் அரசாங்கம் அதற்கு தயாராக இல்லை. ஆகவே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஆய்வை மேற்கொண்டோம். ஏறக்குறைய 3 மாத காலம் இந்த ஆய்வை மேற்கொண்டோம். கன்னியாகுமரி முதல் சென்னை வரை பள்ளிக்கூட மாணவர்களை சந்தித்து எப்படிப்பட்ட தீண்டாமை சாதிய பாகுபாடுகள் கல்வி நிலையங்களிலே, பள்ளிக்கூடங்களிலே இருக்கிறது என்பது ஆய்வு. நாங்கள் ஆய்வுக்கு மேல்.